பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நடைபெறவிருக்கிறது. உங்களுடைய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் நகரவிருக்கிறார். ரெண்டரை வருஷம் மீனராசியில் இருக்க போறாரு. இதனுடைய பலன்கள் முக்கியமாக என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி தொடர்ந்தாலும் கூட உங்கள் ராசி மேலே இருந்த சனி நகர்ந்து போகிறது ஒரு பெரிய நல்ல விஷயம்தான். பொதுவாக ஒரு கருத்து உண்டு, சனி பகவான் கடைசி ரெண்டரை வருஷம்தான் முழிச்சுப்பாரு. ஓ, நான் இங்கே வந்திருக்கேன், நான் இவங்களுக்கு ஏழரை சனியா கஷ்டம் கொடுக்கணுமே அப்படின்னு நினச்சிப்பாரு அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. ஆனால் இந்த முறை குரு பகவானோட வீட்டுக்கு சனி பகவான் போகிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்கக்கூடாது, இருக்காது. உங்களுடைய கும்பராசிக்கு கடந்த ஐந்து வருடங்கள் உங்களை புடம் போட்ட மாதிரி இனிமேல் ஒன்றுமே ஆக போகிறதில்ல, கவலைப்பட வேண்டாம். அதுலேயும் நீங்கள் முப்பது வருட வயதுக்கு கீழே உள்ளவர் அப்படின்னாக்கா நிச்சயம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் முப்பது வயசு கீழே இருந்தவங்களுக்கு முதல் ரவுண்டு சனி ஏழரை சனி வந்து அதுக்குரிய பலன்கள், அதுவும் எஸ்பெஷலி கல்லூரி பள்ளி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை கிடைக்காம திண்டாடி இருப்பீங்க. எதை எடுத்தாலும் டிலே ஆயிருக்கும். செய்யாத தப்புக்கு திட்டு வாங்கியிருப்பீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க சாரி சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணது தப்பு இல்லை அப்படி, நீங்கள் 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 தவறு செய்தவர் இல்லை அப்படின்னு உணர்ந்திருப்பாங்க, மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் அப்புறம். முதல்ல அந்த வருத்தம் வருத்தம் தானே. அப்புறம் வந்து சனி பகவான் உங்களோட மூன்றாம் வீட்டை பார்த்தார். சகோதர சகோதரிகளெல்லாம் உங்களை விட்டு விலகியிருப்பாங்க, அல்லது நீங்கள் அவங்கள விலக்கி இருப்பீங்க, அவங்க விலகும்படியாக நீங்கள் நடந்துட்டு இருப்பீங்க. தேவையில்லாத தைரியமும் தேவையில்லாத துணிச்சலும் வந்து வேண்டாத விஷயங்களெல்லாம் பகைவர்களை ஏற்படுத்திட்டு இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டங்கள் வந்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஏழாம் வீட்டை சனி பார்த்தாரு. கல்யாணம் ஆகாமல் நிறைய தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு பொறுமையே போயிருக்கும், எப்போ தான் எனக்கு ஒரு ஸ்பௌஸ் கிடைக்க போகிறாங்கன்னு. இப்போ வந்திருக்குமே அந்த வேலை வந்தாச்சு இல்லையா? அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், தேவையற்ற சந்தேகங்கள், ஒரு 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 பொறுமையாக போக வேண்டிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் பொறுமை இல்லாத அப்ரோச், இது எல்லாமே இருந்திருக்கும். பத்தாம் வீட்டுக்கு வேற சனி பார்வை இருந்ததா உத்தியோகத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க. நிதானமாக போயிருக்கோம். நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து வேலை முடிக்கணும்னு நினச்சி போன இடத்துல ப ப பத்து நாளைக்கு ஒரு வேலை முடிக்கிற அளவுக்கு ஸ்லோ டவுன் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய சுறுசுறுப்பெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாமல் போயிருக்கும். அந்த அளவு சிரமங்களையும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் பயங்களையும் அனுபவித்த உங்களுக்கு பெரிய ரிலீஃப். என்னங்க இன்னும் ஏழரை சனி தானே, ரெண்டாம் வீட்டில் தானே சனி போயிருக்கு அப்படின்னா அதோட எஃபெக்ட் வேறு. தவிரவும் சனி பயிற்சி மட்டும் உங்கள் முழு வாழ்க்கை இல்லைங்க. அடுத்து ஒரு குரு பயிற்சி வரப்போகிறது, அடுத்து ஒரு ராகுக்கு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. அப்புறம் உங்களுடைய தசை, உங்களுடைய புக்தி, நீங்கள் செய்கிற பரிகாரங்கள், உங்களோட நீங்கள் செய்கிற நன்மை தீமைகள், உங்கள் எண்ணங்கள், நீங்கள் செய்கிற புண்ணிய காரியங்கள், நீங்கள் செய்கிற பாவ காரியங்கள், இத்தனையும் சேர்ந்து தான் உங்களுக்கு முழுசாக பலனை கொடுக்க போகிறது. அப்போது மற்ற எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனத்தோடையும் இதுவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சா நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகிறதில்ல. இது என்னங்க, இது சொல்கிறதுக்கு ஒரு ஜோசியர் வேணுமா என்ன? நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லா இருப்பீங்க, முயற்சி செஞ்சால் பலன் தரும் அப்படின்னாக்கா முயற்சிக்கேற்ற பலனை தர வேண்டியது கூட அந்த சனி பகவான் தான். இப்போ சனி உங்களுடைய இரண்டாம் வீட்டுக்கு போகிறார் இல்லையா? இந்த இரண்டாம் வீடுங்கிறது உங்களுடைய வாக்குஸ்தானம் மற்றும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். நீங்கள் வந்து வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பேச பாருங்கள். யார்கிட்டையும் அவசரப்பட்டு எந்த வார்த்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ரெண்டு தினம் யோசிங்க, மனசுக்குள்ளே இதை சொல்லலாமா வேண்டாமா. எஸ்பெஷலி வாக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம நான் நிச்சயமாக இதை பண்ணிடுறேன், உனக்கு பண்ணிடுறேன், கொடுத்துட்றேன், காசு கொடுத்துட்றேன், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். வாக்கு கொடுக்காதீங்க, செய்து காட்டிடுங்க நல்லபடியாக. அதுவே தடையோட தாமதத்தோடு தான் செய்ய முடியும், ஆனால் செய்திருவீங்க. குடும்பஸ்தானம், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்களோ வருத்தங்களோ பயங்களோ கவலைகளோ வந்தால் நீங்கள் ஆறுதலாக இருக்க பாருங்க. அதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தாதீங்க அவங்களுக்கு. குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எதனா நல்ல காரணத்தினால கூட குடும்பத்தில் பிரிவுகள் வரலாம். ஏன்னா குரு பகவான் வீட்டில் தானே சனி போயிருக்கார். அதனால் ஒரு கல்யாணமோ ஒரு உத்தியோகமோ அல்லது ஒரு படிப்போ அதனால் வெளிநாடோ வெளியூரோ போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அடுத்தது வார்த்தைகள் தடிக்காமல் பார்த்துங்க. எஸ்பெஷலி வீட்டுக்குள்ளே குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகள் மாமனார் மாமியார் சகோதர சகோதரிகள் அம்மா அப்பா இவங்க கிட்ட ரொம்ப பணிஞ்சு தான் போகணும் நீங்கள். ஏன்னா தப்பு அநேகமாக உங்கள் பேரில் தான் இருக்கும். அதனால ஜாக்கிரதையாக போங்க. அப்புறம் பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் வேகமாக கரையுங்க. நல்ல காரணமாக கூட இருக்கலாம், ஆனால் சட்டுன்னு செலவழியும். அதனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இது அவசியமாக அவசியம் இல்லாத அவசியமானதுக்கு தடு நிறுத்தவும் நிறுத்தாதீங்க, அவசியம் இல்லாததுக்கு செய்யவும் செய்யாதீங்க. பேங்க் பேலன்ஸை கொஞ்சம் பார்த்து ஜா குறையுன்றதுக்கு கொஞ்சம் மனசை ரெடி பண்ணிங்க. என் பேங்க் பேலன்ஸ் நான் சேர்த்து வச்சுருக்க கொஞ்சம் குறையும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ரெடியாக இருந்தீங்கனாலே சரியாக போயிடும். அடுத்தது குரு பகவான், அடுத்தது சனி பகவான் உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்க போகிறார். நாலாம் வீடுங்கிறது உங்களுடைய அம்மாவுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ வராமல் பார்த்துங்க. நீங்கள் மாணவராக இருந்தால் முழுக்க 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 கல்வி தவிர வேறு எதுவுமே உங்களோட வேலையே கிடையாதுங்கிறத நினைவு வச்சுங்க. பின்னாடி வருத்தப்படாதீங்க. அன்றைக்கி நான் சரியாக படிச்சிருந்தாலும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், நான் கோட்டை விட்டேனே அப்படின்னு நினைக்காதபடி உங்களை நீங்களே கவனமாக கல்வியில் செலுத்துங்க. வாகனம் கொஞ்சம் செலவு வைக்குங்க. புது வாகனம் இப்போதைக்கு அவசியமான கண்டிப்பாக வாங்குங்க, இல்லாட்டி வேண்டாம். செலவு உண்டு, இந்த வாகனத்துக்கான செலவு உண்டு. நீங்கள் ஒருவேளை இந்த பெட்ரோலியம், ஆயில், இரும்பு பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னாக்கா, இரும்பு ஆட்டோமொபைல்ஸு இல்லை உணவு எண்ணெய்கள் அது மாதிரிலாம் நீங்கள் கேஸ் சிலிண்டர் போன்ற வியாபாரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா முழு கவனத்தோடு செயல்பட வேண்டியிருக்கும். அதனால் வந்து ஒரு அலட்சியம் இல்லாத பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மனசில் ஒரு விஷயம் ரெடி பண்ணிங்க. நீங்கள் நினச்ச ஸ்பீடில் வாங்கி முடிக்க மாட்டீங்க, கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்றத ரெடி பண்ணிட்டீங்கன்னா பயம் வராது, கவலை வராது. இல்லை இல்லைன்னா எப்பயோ முடிஞ்சிருக்க வேண்டியது இன்னும் முடியலையே முடியலையே அப்படின்ற கவலையும் கஷ்டமும் மனசை அரிக்காமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். எட்டாம் வீட்டுக்கு சனி பார்வைங்க. உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானத்துக்கு சனி பார்வை வருது. இதனால் என்ன ஆகும்னாக்கா ஆரோக்கியத்தை ஜாகிரதையாக கவனிச்சுக்கணும். ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய கெடு கெட்ட பழக்கங்கள் எந்த நண்பரும் உங்களை ஏற்படுத்திடாமல் பார்த்துங்க. அப்படி செய்தால் அவர் நண்பர் இல்லை, பகைவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நீங்களேயும் கூட ஆரோக்கியத்தை கெடுக்கும் எந்த பழக்கத்திலையும் ஈடுபடாதீங்க. ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற பழக்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாக்கிங் போகிறதோ, யோகா, எக்ஸசைஸ், பிராணாயாமம் அல்லது பீரியாடிக்கல் செக்கப், டாக்டர் கொடுத்த மருந்தை ஒழுங்காக சாப்பிட்றது, உரிய நேரத்துக்கு மருத்துவ உதவி போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்தி ஆரோக்கியத்தை ரொம்ப நல்ல முறையில் பார்த்துக்குங்க. பதினோராம் வீட்டுக்கு சனி பார்வை. லாபமும் வருமானமும் கொஞ்சம் நிதானமாகவும் தடைப்பட்டும் தாமதப்பட்டும் வரும். சில பேருக்கு ஒன்றாந்தேதி வர வேண்டிய சம்பளம் அஞ்சாந்தேதி வந்து கூட நான் பார்த்துருக்கேன். அல்லது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வர ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம். எல்லாத்துக்கும் மனசை மட்டும் தயார் நிலையில் வச்சிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. தவிரவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பெயர்ச்சிகள் பலன்களும் உங்களோட தசாபுக்தி இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகிறது அப்படிங்கிறத நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. இதெல்லாம் உங்களை பாதிக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சனி பிரீதிகள் பண்ணணும். சனி பிரீதிகள் என்னங்க? நவகிரகத்தை சுற்றுங்க. சனிக்கிழமை மட்டுமாவது சுற்றுங்க. தினம் சுற்றினா ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க. எள்ளு முடிச்சு போட வேண்டாம், எள்ளில் நெருப்பு வைக்க வேண்டாம். ஆனால் நல்லெண்ணெயில் ஒரு சிட்டிகை எள்ளு போட்டு கருப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க. நவகிரகத்தை சுற்றுறது, அனுமான் சாலிசா சொல்கிறது, அனுமாருக்கு பிரதட்சணம், வடமாலை, வெண்ணெய் இதெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. இந்த வியாபாரிகள், அப்புறம் வந்து வேலைக்கா வேலை செய்வர் செய்யும் அந்த வந்து உழைப்பாளிகள், அவர்களுக்கெல்லாம் உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. உணவு கொடுங்க, உடை கொடுங்க, அவங்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள், ஆறுதலாக இருங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஆறுதலான உதவிகளை செய்யுங்க. தவிரவும் இந்த இந்த குப்பை வண்டி வராங்க இல்லையா, அவங்களுக்கு உடை, உணவு அதெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக இது பெரும் பெரிய அளவில் இது சனி பிரீதி. தவிரவும் பெஸ்ட்டு சனி பிரீதி என்னன்னாக்கா செருப்பு, கொடை இதெல்லாம் தானம் பண்ணலாம் ஏழை எளியவர்களுக்கு. இது கொடுக்கும் பொழுது ரொம்ப நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தவிரவும் வார்த்தைகளிலும் செயலிலும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் தீங்கு விளைவிக்காததாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த சனிப்பெயர்ச்சியை நீங்கள் அனாயாசமாக கடந்து வந்துடுவீங்க. ஆனாலும் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. வார்த்தைகளில் பொறுமை அவசியம், செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு அவசியம். எதையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. உடனுக்குடன் முடிச்சிட்டோம்னாக்கா தடை தாமதம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையும் நல்லபடியாக ஓடும். All the best.